வணக்கம். இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். ரீச்சாவில் தீ வைத்த விசமிகள், 200க்கும் மேற்பட்ட தென்னைகள் எரிந்து நாசம். கொழும்பு மாநகர சபை ஊழியர்களுக்கு போதைப் பொருள் விற்பனை. பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பாக பதற்றம், போராட்டத்தில் குதித்த விவசாயிகள். கட்டுநாயக்காவில் சிக்கிய யாழ் வாள்வெட்டு குழுவின் முக்கிய நபர். வெளிநாடு செல்ல தயாராகும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. கம்பன் பிளவின் கைது குறித்து நீதிமன்றக்கு சென்ற அறிவிப்பு. விளக்கமறியலில் உள்ள முன்னாள் கடற்படை தளபதிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. குறுகிய காலத்தில் சீரழிக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான சிறுவர்கள். ஐஸ் கொடுத்து மசாஜ் செய்த பெண் கைது. இனி தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கின் பிரபல சுற்றுலா தலமான ரீச்சா பண்ணையின் தென்னைகளுக்கு விசமிகளால் தீ வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் காரணமாக பண்ணையில் உள்ள 200க்கும் மேற்பட்ட தென்னைகள் எரிந்து நாசமாக இருப்பதாக IBC ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தி குறிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, கடந்த நாட்களாக போலியான குற்றச்சாட்டுகளால் ரீச்சா குறிவைக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த செயல் திட்டமிட்ட பழிவாங்கலாகவே கருதப்படுகிறது. குறித்த விடயத்திற்கு ரீச்சா பண்ணைய நிர்வாகம் கடுமையான கண்டனங்களை வெளியிட்டுள்ள நிலையில் இதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படவிருப்பதாகவும் IBC ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. கொழும்பு மாநகர சபையின் ஊழியர்களுக்கு ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளை விற்பனை செய்த அலுவலக உதவியாளரை வாலனை ஊழல் தடுப்பு பிரிவு கைது செய்துள்ளது. சந்தேக நபர் நீண்ட காலமாக தனது அலுவலகத்தில் ஐஸ் மற்றும் ஹெரோயினை கவனமாக பொதி செய்து நகராட்சி ஊழியர்களுக்கு விற்பனை செய்து வந்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த ஊழியரின் அலுவலகம் கம்பல் பூங்காவிற்கு அருகில் உள்ள கொழும்பு மாநகர சபை கட்டிடத்தில் அமைந்துள்ளது. மேலும் அவர் அங்கு ஒரு ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். கடந்த 22ஆம் திகதி வாலனை ஊழல் தடுப்பு பிரிவு ஒரு ரகசிய தகவலின் பேரில் சோதனை நடத்தியிருந்தது. இதன்போது சந்தேக நபரிடம் 20,000 மில்லிகிராம் ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. 38 வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டு சந்தேக நபர் பொருளை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்திய நிறுவனங்களுக்கு தங்கள் நிலங்களை வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முத்துநகர் விவசாயிகள் கொழும்பில் போராட்டம் ஒன்றினை நடத்தியுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. முத்துநகர் பகுதியில் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தினை அமைக்கும் நோக்கில் பொதுமக்களின் விவசாய நிலங்கள் அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படுவதற்கு எதிராகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விளைநிலங்களை உடனடியாக திருப்பிக் கொடு, நெல் வயல்கள் இல்லாமல் நாங்கள் மண்ணையா சாப்பிடுவது, பொய்கள் வேண்டாம் என்ற அரசாங்கத்திற்கு எதிரான பல்வேறு பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
கட்டுநாயக்கவில் கைது செய்யப்பட்டவரிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் கைக்குண்டு மற்றும் வாள்களும் மீட்கப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களின் பிரதான சந்தேக நபர் நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக வெளிநாட்டுக்கு செல்ல முற்பட்ட வேளை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த நபர் நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கு முயன்ற வேளையே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியிலிருந்து கைக்குண்டு ஒன்றும் 2 வாள்களும் மீட்கப்பட்டுள்ளன. விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது உடல்நிலை காரணமாக வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அவர் பிரான்ஸ், இங்கிலாந்து அல்லது இந்தியா போன்ற ஒரு நாட்டிற்கு செல்ல தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. தற்போதைய அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எதிர்க்கட்சியின் பொறுப்பை ஏற்று எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளிடமிருந்து முன்னாள் ஜனாதிபதிக்கு சமீபத்தில் அழைப்புகள் விடுக்கப்பட்டன. இந்த நிலையில் குறித்த விடயத்தில் கவனம் செலுத்தியுள்ள ரணில் விக்ரமசிங்க வரும் காலத்தில் 1000 அரசியல் கூட்டங்களை நடத்தி பாரிய புரட்சி ஏற்படுத்தப் போவதாக அறிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் தனது உடல்நிலை மற்றும் அரசியல் நடவடிக்கைகளையும் கருத்தில் கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் வெளிநாடொன்றுக்கு செல்லவுள்ளதாக தெரிய வருகிறது. எவ்வாறாயினும் அந்த பயணம் தொடர்பில் குறிப்பிட்ட திகதிகள் ஏதும் அறிவிக்கப்படாத நிலையில் ஆண்டு இறுதிக்குள் அவர் வெளிநாடு செல்வார் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவை கைது செய்ய முடிவெடுக்கப்பட்டால் ஒரு மனு மூலம் நீதிமன்றத்திற்கு அறிவிப்பதாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை சட்டமா அதிபர் இன்று நீதிமன்றத்திற்கு விடுத்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பாக முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் தர்சன டி சில்வா உதய கம்மன்பில கைது செய்வதை தடுக்கும் உத்தரவை கோரி தாக்கல் செய்த ரிட் மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்குமாறு உதய கம்பன்பில இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். எனினும் உதய கம்மன்பிலவை கைது செய்வதற்கு தற்போது எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களம் அண்மையில் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தது. எவ்வாறாயினும் விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதாகவும் அதன் பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் நிஷாந்த உலுகெதினவை அடுத்த மாதம் 8ஆம் திகதி வரை விளக்கமறியலில் கஹவெல நீதவான் உடும்பர தஷாநாயக்க என்று உத்தரவிட்டுள்ளார். குருநாகல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவரை கடத்தி காணாமலாக்கிய குற்றச்சாட்டில் முன்னாள் கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் நிஷாந்த உலுகதென்னி, முன்னாள் புலனாய்வுத்துறை அதிகாரி சரத் மொகாகேட்டி உட்பட மேலும் மூவர் அளவ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிணையில் இருந்த சந்தேக நபர்களும் காவலில் உள்ள 10வது சந்தேக நபரும் சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். மேலும் 11வது சந்தேக நபரான முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகெதினவையும் முன்னாள் கடற்படை புலனாய்வு தலைவர் சரத் மொஹோட்டியையும் உடுதும்பர சிறைச்சாலையிலிருந்து ஸ்கைப் மூலம் தொடர்பு கொண்டனர். வழக்கு நீதவான் அலுவலகத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. குற்றப்புலனாய்வுத்துறையின் பாதுகாப்பு வழக்கறிஞர்களும் பாதிக்கப்பட்டவரின் வழக்கறிஞரும் தங்கள் வாதங்களை முன்வைத்திருந்தனர். அந்த விடயங்களிலும் கவனத்தை ஈர்த்த நீதிபதி வழக்கை அக்டோபர் 8ஆம் திகதி மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்டு அந்த திகதிக்கு ஒத்திவைத்தார். இந்த ஆண்டின் முதல் 7 மாதங்களில் மட்டும் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக 1000த்திற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் வந்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று தண்டனை சட்ட திருத்த சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றிய போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வீடுகள், பாடசாலைகள், தடுப்பு மையங்கள் மற்றும் வீதிகள் போன்ற இடங்களில் சிறுவர்கள் கொடுமைக்கு ஆளாக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த ஆண்டு 1350 சிறுவர்கள் கொடுமைக்கு ஆளாகியுள்ளதாகவும் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த ஆண்டின் முதல் 7 மாதங்களில் மட்டும் 1126 சிறுவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கண்டியில் உள்ள தேவான ராயசிங்க மாவத்தையில் மசாஜ் நிலையம் நடத்தி ஐஸ் போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட ஒரு பெண் மற்றும் மற்றொரு நபர் கண்டி போதைப் பொருள் தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகள் குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மற்றொரு நபர் அந்த பெண்ணுக்கு ஐஸ் வழங்குபவர் என்பது காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இஷாரா என்ற நபர் துபாயில் இருந்து இந்த வர்த்தகத்தை நடத்தி வருவது தெரிய வந்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட நபர்களின் கைபேசி தரவுகளை பயன்படுத்தி காவல்துறையினர் மேலும் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர்.